Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சில்லி சிக்கன் எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சிங் பவுலில் கால் கப் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். கால் கப் வந்து தயிர் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முக்கால் கிலோ சிக்கனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாமே சிக்கனில் நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சுங்க. இது வந்து ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டுங்க. நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து சரியாக நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம எண்ணெயை சூடு பண்ணி சிக்கனை பொரித்து எடுத்துடலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா சிக்கனை உள்ளே சேர்த்துடலாம். சிக்கனை சேர்த்தோன்னுமே நம்ம கலந்து விட்டுறக்கூடாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கலந்து விடணும். நம்ம உடனே கலந்து விட்டுட்டோன்னா மசாலாம் பிரிஞ்சு போயிடுங்க. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்து அதே சமயம் நல்லா கிறிஸ்பியாக ஆகிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக நல்லா கிறிஸ்பியான சில்லி சிக்கன் ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.